வணக்கம் நண்பர்களே. சென்ற அத்தியாயத்தில் தேவ மாதாவான அதிதி விநாயகப் பெருமானிடம் தேவ அந்தகனையும் நார அந்தகனையும் நீங்கள்தான் சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்றார். அப்படியே ஆகட்டும் என்ற விநாயகப் பெருமான் அங்கிருந்து நேராக தனது ஆசிரமத்திற்கு திரும்பிய அதிதி தொடர்ந்து விநாயகப் பெருமானை வழிபட்டு கொண்டிருந்தாள். அதே போன்று தேவர்களும் முனிவர்களும் விநாயகப் பெருமான் சீக்கிரமாக அவதரித்து அசுரர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் ஒரு நாள் அதிதி முன்பாக 1000 முகங்களோடு கோடி சூரியனின் பிரகாசத்தோடு விநாயகப் பெருமான் தோன்றி தரிசனம் தந்தார். இதனால் மெய்சிலிர்த்த அதிதி ஆனந்த கண்ணீர் விட்டு அவரை பலமுறை பணிந்து வணங்கினாள். அவளை பார்த்த விநாயகப் பெருமான், அதிதி, உன் விருப்பத்தை நிறைவேற்றவே யாம் வந்தோம் என்று சொல்லி அவளின் மடியில் குழந்தையாக கிடந்தார். அவருக்கு பாலூட்டி மகிழ்ந்த அதிதி மகோர்கடர் என்ற பெயரிட்டு பாசத்தோடு வளர்த்து வந்தாள். விநாயகப் பெருமான் வளர வளர ஆசிரமத்தை சுற்றிலும் நல்ல சகுனங்கள் வளர ஆரம்பித்தன. அதேபோன்று அசுரர்களின் அரண்மனையில் துர்நிமித்தங்கள் தோன்றின. பகலில் ஆந்தைகள் அலறின, வானத்திலிருந்து நெருப்பு பொறிகள் விழுந்தன, பச்சை மரங்கள் கருகின. இதனைக் கண்ட அரண்மனை ஜோதிடர்கள், மன்னா, நடப்பது எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ உங்களுக்கு கெட்டவை நடக்கப் போகிறது என்பது போல் தோன்றுகிறது என்றனர். மேலும் விநாயகப் பெருமான் குழந்தையாக பிறந்துள்ளதையும் கூறினர். இதனை கேட்டு வெகுண்டெழுந்த நாரகந்தன் அரண்மனை ஜோதிடர்கள் அனைவரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். மேலும் ஓர் அசுர பெண்ணை அழைத்து, நீ உடனே ஆசிரமத்திற்கு சென்று அங்குள்ள விநாயகனை கொன்றுவிட்டு வா என்று ஏவினான். அவள் அதிரூப சுந்தரியான ஒரு அந்தன பெண்ணாக தன்னை உருமாற்றிக்கொண்டு ஆசிரமத்திற்கு சென்றாள். அங்கு யாரும் இல்லாத வேளையில் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த விநாயகப் பெருமானை தூக்கி விழுங்கினாள். கண் விழித்து பார்த்த விநாயகப் பெருமான் அசுர பெண்ணின் வயிற்றில் தான் இருப்பதை உணர்ந்தார். உடனே அவரது கண்ணிலிருந்து எரிமலை குழம்பு போன்ற வெப்பம் ஏற்பட்டது. அதனால் அரக்கியின் உடல் உறுப்புகள் அனைத்தும் வெந்து கருகின. இதனால் வலி பொறுக்க முடியாமல் துடித்த அவள் குளம் குட்டையில் உள்ள தண்ணீரை வாரி வாரி குடித்தாள். ஆனாலும் அவளது உஷ்ணமானது குறையவில்லை. அப்பொழுது விநாயகப் பெருமான் தனது கால் பெருவிரல் நகத்தினால் அவளது வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். இந்த காட்சியை கண்ட தேவர்கள் அனைவரும் பூமாரி பொழிந்தனர். அரக்கி இறந்ததை அறிந்த நார அந்தகன் துந்திபி உதத்தன் என்ற 2 அரக்கர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் கிளி உருவம் எடுத்து ஆசிரமம் சென்றனர். இதனை அறிந்த விநாயகப் பெருமான் பருந்து உருவம் கொண்டு அந்த 2 கிளிகளையும் கிழித்து போட்டார். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் சோமவதி என்ற புண்ணிய தீர்த்தம் சென்ற அதிதி குளக்கரையில் விநாயகப் பெருமானை உட்கார வைத்துவிட்டு தண்ணீரில் இறங்கினாள்.
தாய் தண்ணீரில் இறங்குவதைக் கண்ட விநாயகப் பெருமானும் தண்ணீரில் இறங்கினார். அப்பொழுது குளத்தில் இருந்த ஒரு பெரிய முதலையானது அவரது காலை கவ்விக்கொண்டு தண்ணீருக்குள் இழுத்து சென்றது. இதனை பார்த்த அதிதி அலறினாள். அடுத்து என்ன நடந்தது என்பதனை நாளைய அத்தியாயத்தில் அறிவோம்.